Hi friends, have nice welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் மீன் சாப்பாடு, சரிங்களா? இன்றைக்கி என்னுடைய லஞ்சு ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன். சூப்பராக இருக்குது.